திராவிட முன்னேற்ற கழகம் பயப்படுகிறது இதை பற்றி பேசக்கூடாது என்று நினைக்கிறது பேசும் பொழுது திமுக விற்கும் கள்ளச்சாராயத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு வெளியே வந்துவிடும் ஒரு திருநங்கை உட்பட குறிப்பாக பட்டியலினா பழங்குடியினத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க ஐம்பத்தி அஞ்சுல மருத்துவமனையில நூறுக்கும் மேற்பட்டவங்க சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் பதினைந்திற்கும் மேற்பட்டவங்களுக்கு இதுவரை கண் பார்வை இல்லை ஒரு வளர்ந்த தமிழகம் திராவிட மாடல் அரசு நாங்க இந்தியாவிற்கே உதாரணம் இந்தியாவிற்கே தமிழகம் உதாரணம் என்று சொல்லிய காலம் எல்லாம் போய் எனக்கு இந்தியாவின் முன்பு தமிழகம் தலைகுனிந்து நின்று கொண்டிருக்கின்றோம் கள்ளச்சாராய சாவுகள் இந்த மாநிலத்துல ஒரு ஆண்டல்ல இரண்டாவது ஆண்டாக தொடர்ந்து நடக்குது போன ஆண்டு இருபத்தி இரண்டு இந்த ஆண்டு ஐம்பத்தி ஐந்து எங்களுடைய இது என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர்களுக்கும் கள்ளச்சாராயம் காட்சியவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு வெளியே கொண்டு வரணும் அதற்கு தான் சிபிஐ என்கொரி தேவைப்படுகிறது நீங்கள் உண்மையாலுமே மக்களுக்காக அரசியல் கட்சி நடத்துறீங்க மக்களுடைய பாதுகாவராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் அந்த ரோஷம் எங்க போச்சு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் முழு அடிமைகள் என்பதை இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உணர்த்தி இருக்கிறாங்க முழு அடிமைகள் முதலமைச்சருக்கு தெரியும் அவர்னால கள்ளக்குறிச்சிக்குள்ள போக முடியாது மக்கள் முதலமைச்சரை விட மாட்டாங்க மக்கள் ரோட்டுக்கு வருவாங்க ஆளுகின்ற முதலமைச்சரே கள்ளக்குறிச்சிக்குள்ள விடாத ஒரு நிலைமைதான் இன்னைக்கு கள்ளக்குறிச்சி நடந்திருக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஒரு வித்தியாசமான சூழல நம்முடைய பத்திரிகை நண்பர்களை சந்திச்சுட்டு இருக்கோம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சி எல்லா மாவட்ட தலைநகரத்துல ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் மக்கள் சார்பாக குறிப்பாக இந்த கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளச்சாராய சாவுகளுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தார் இன்று காலை மதுரையில் ஆரம்பித்து இப்ப கோயம்புத்தூர் வரை சென்னை வரை எல்லா பகுதியிலுமே நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு தடுக்கப்பட்டு எல்லா இடத்துலையும் கைது செய்யப்பட்டு முன்ஜாக்கிரதை நடவடிக்கையாக வேறு வேறு கல்யாண மண்டபத்தில் இருக்கிறார் இது தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் முதல் முறை இது அதாவது ஒரு மக்கள் பிரச்சனைக்காக கள்ளச்சாராய சாவுக்காக தமிழகத்துல எதெல்லாம் தவறு நடக்கிறது என்று சுட்டி காட்டுவதற்காக முறைப்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அந்தந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் போலீஸ் கமிஷனர்கிட்ட முறைப்படி அனுமதி கடிதம் கொடுத்திருக்கிறார் இதற்கு முன்பு உங்களுக்கு தெரியும் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தினுடைய ஆணைப்படி அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இங்க மட்டும்தான் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும் இந்த நேரத்துக்கு தான் ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு சொல்லுவாங்க அதையும் ஏற்றுக்கொண்டு கடிதம் கொடுத்திருந்தாங்க கோயம்புத்தூர்ல எந்த இடம் வேணாலும் சொல்லுங்க எந்த நேரம் வேணாலும் சொல்லுங்க நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு வருவார்கள் கடைசி நேரத்தில் அனுமதி மறுக்கப்பட்டு அதன் பிறகு கைது செய்யப்பட்டு பெண்கள் உட்பட எல்லாத்தையும் உள்ள உட்கார வச்சிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகம் பயப்படுகிறது இதை பற்றி பேசக்கூடாது என்று நினைக்கிறது பேசும் பொழுது திமுகவிற்கும் கள்ளச்சாராயத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு வெளியே வந்துவிடும் என அஞ்சுகிறது உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இன்னைக்கு சாயந்தரம் ஒரு புள்ளி விவரம் பார்த்தங்க தமிழ்நாட்டில் மொத்தமாக இருக்கக்கூடிய நூலகங்கள் நாலாயிரத்தி நூலகங்கள் லைப்ரரி ஆரம்ப சுகாதார நிலையம் பிரைமரி ஹெல்த் சென்டர் ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு ஆனா டாஸ்மார்க் ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி தமிழகத்தில் மட்டும்தான் டாஸ்மார்க் கடைகள் நூலகத்தை விட ஆரம்ப நிலையத்தை விட இரண்டரை மடங்கள் அதிகமாக வெளிப்பாடு என்னங்க எனக்கு தமிழகம் எல்லா பக்கமும் கூட பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள மதுவுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்கி இருக்கிறார் கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வீடுகளுக்கு ஒரு ஒரு வீடாக சென்று பார்த்து விட்டு வந்தோம் மக்கள்கிட்ட பேசணும் இது கள்ளச்சாராய சாவு கள்ளச்சாராயத்தால் திமுக அரசு நடத்தி இருக்கக்கூடிய கொலை என்று சொல்ல வேண்டும் இது திமுக அரசு நடத்தி இருக்கக்கூடிய கொலை கள்ளக்குறிச்சியினுடைய மைய பகுதியில போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நூறு மீட்டர்ல அங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து நூத்தம்பது மீட்டர்ல சாதாரணமாக சர்வசாதாரணமாக டிவி கள்ளச்சாராய பாக்கெட்டை விற்கிறாங்க இவங்க யாருமே தினமும் கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க கிடையாதுங்க இவங்கெல்லாம் டாஸ்மார்க் கடையில் கோற்று குடிக்கிறவங்க வாங்கி நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நூத்தி எண்பது மில்லி கோட்டு குடிக்கிறவங்க ஒரு கட்டத்திற்கு மேலே இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய இந்த பாக்கெட் சாராயத்தின் கள்ளக்குறிச்சியை போய் யாரு பார்த்தீங்கன்னா கூட தெரியும் இவங்கெல்லாம் கள்ளச்சாராயம் குடிக்கணும் ஆட்கள் கிடையாது மதுவுக்கு அடிமையாகி கள்ளச்சாராயத்தின் பக்கம் இது விலை கம்மியா இருக்குன்னு வந்தவங்க இன்னைக்கு ஐம்பத்தி ஐந்து பேர் இறந்திருக்கிறாங்க ஐந்து பெண்கள் உட்பட ஒரு திருநங்கை உட்பட குறிப்பாக பட்டியலினா பழங்குடியினத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க ஐம்பத்தஞ்சுல அஞ்சுல மருத்துவமனையில் நூறுக்கும் மேற்பட்டவங்க சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் பதினைந்திற்கு மேற்பட்டவங்களுக்கு இதுவரை கண் பார்வை இல்லை இதெல்லாம் ஒரு வளர்ந்த தமிழகம் திராவிட மாடல் அரசு நாங்க இந்தியாவிற்கே உதாரணம் இந்தியாவிற்கே தமிழகம் உதாரணம் என்று சொல்லிய காலமெல்லாம் போய் இன்னைக்கு இந்தியாவின் முன்பு தமிழகம் தலைகுனிந்து நின்று கொண்டிருக்கின்றோம் கள்ளச்சாராய சாவுகள் இந்த மாநிலத்தில் ஒரு ஆண்டு இரண்டாவது ஆண்டாக தொடர்ந்து நடக்குது போன ஆண்டு இருபத்தி இரண்டு இந்த ஆண்டு ஐம்பத்தி ஐந்து இதை கண்டித்து பேசுவதற்கு கூட உரிமை மறுக்கப்படுதுன்னா இந்த அரசு இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாத்திருந்தாங்க இதே அரசியலமைப்பு சட்டத்துல எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமைய திமுக அரசு முடக்கி இருக்கின்றார்கள்னா ஜனநாயகத்திற்கு எதிரான கட்சி எது பாரதிய ஜனதா கட்சியா திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயகத்திற்கு எதிரான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலமைப்பு சட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் இங்கே அனுமதி இல்லை இதையெல்லாம் அடக்கித்தான் எங்களை பற்றி தவறாக பொது வழியில சொல்லக்கூடாதுன்னா சமூக வலைதளத்தில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றனர் இன்று மதியம் ஆளுநர் அவர்களுக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து நான் புகார் சொன்னேன் குறிப்பாக எங்களுடைய தனிப்பட்ட கருத்து சுதந்திரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் பறித்து கொண்டிருக்கின்றார் ஒரு தனி மனிதன் பேசக்கூடிய சுதந்திரத்தை பறிக்கிறார் நாங்க எங்கேயும் ஊர்வலம் போகல எங்கேயும் போய் தாக்குதல் நடத்த போகல எந்த ஆபீஸையும் கெரவு பண்ண போகல எந்த கச்சேரியை நோக்கி நாங்க போய் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி கலாட்டா பண்ணு போகல அமைதியான முறையில தமிழகம் முழுவதும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம் என்று எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட கடிதத்தை நிராகரித்திருக்கின்றார்கள் என்றால் தனிப்பட்ட முறையில எங்களுடைய கருத்து சுதந்திரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று ஆளுநரிடம் நான் முறையிட்டேன் தொலைபேசி மூலமாக திங்கக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு ஆளுநர் அவர்கள் நேரம் கொடுத்திருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு குழு நம்முடைய மேதக ஆளுநர் அவர்களை சந்தித்து குறிப்பாக இந்த கள்ளச்சாராய சாபு பாரதிய ஜனதா கட்சி ஸ்பாட் விசிட்டு நாங்கள் பார்த்திருப்பது அனைத்தையும் கொடுக்க போகின்றோம் அதையெல்லாம் தாண்டி திமுகவுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை கூட ஆளுநரம் அறிக்கையாக சமர்ப்பிக்க போகின்றோம் அதையெல்லாம் தாண்டி எங்களுடைய கருத்துரிமையை பறிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டுமா என்கின்ற கேள்வியும் ஆளுநர் முன்னால் வைக்க இருக்கின்றோம் இதை இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல பத்திரிகை நண்பர்கள் முன்பாக

ஒரு புகைப்படத்தில் செஞ்சி மஸ்தானுக்கு கேக் கூட்டிட்டு இருப்பார் அவர் ஒன் இதுதான் திமுக அமைச்சர்களுக்கும் கள்ளச்சாராயம் காட்சியர்களுக்கு என்ன போய் ரெண்டு உடைப்பாங்க ரெண்டு குண்டா உடைப்பாங்க ஒரு நூறு லிட்டர் மெத்தனால பிடிச்சிட்டு வருவாங்க ஒரு ரெண்டு குண்டாவை கொண்டு வந்து குண்டா சட்டத்தை போட்டம்பாங்க எங்களுடைய இது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கும் கள்ளச்சாராயம் காட்சியர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வெளியே கொண்டு வரணும் அதற்கு தான் சிபிஐ என்கொயரி தேவைப்படுகிறது அதனால் எங்களுடைய கருத்திலே தெளிவாக இருக்கின்றோம் உள்துறை அமைச்சருக்கு எழுதி இருக்கின்றோம் இது ஆளுநரட்டி நாங்கள் முறையாக வைக்க போகின்றோம் அதனால் நிச்சயமாக தமிழ்நாடு பாருங்க பண்ணிட்டாங்க தமிழகத்திற்குள்ள சிபிஐ வர வேண்டும் என்றால் மாநில அரசு அனுமதி வாங்க எவ்வளவு விவரம் பாருங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ப்ராசிக்யூஷன் சேங்ஷனையும் எடுத்த அரசு அதனால் சிபிஐ வர வேண்டும் என்றாலும் கூட இன்னைக்கு நிலைமை என்னன்னா கோர்ட் மூலமா வரலாம் அல்லது மாநில அரசு அனுமதி கொடுத்த பிறகு வரலாம் இதான் தமிழகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழல் ஆனா நிச்சயமாக சிபிஐ என்கொயரி நடந்தால் மட்டும்தான் இதனுடைய முதல் முழு விவரம் வெளியே வரும் பதிவு போட்டிருக்கேன் பேசிய வீடியோ தமிழகத்துல வார வாரம் கள்ளச்சாராயத்திற்காக கூட்டம் கண்காணிப்பு கூட்டம் நடக்கும் முதலமைச்சர் சொல்லியிருக்கார் வார வாரம் கண்காணிப்பு கூட்டம் மாவட்டத்துல முதலமைச்சர் சொல்லிட்டு எத்தனை கண்காணிப்பு கூட்டம் நடந்திருக்கு இந்த ஒரு ஆண்டுல எத்தனை கண்காணிப்பு கூட்டத்துல முதலமைச்சர் பங்கேற்றிருக்கிறாங்க அந்த கண்காணிப்பு கூட்டத்தினுடைய நகலை நம்ம கொடுக்கட்டும் மினிட்ஸ் ஆஃப் த மீட்டிங் அந்த கண்காணிப்பு கூட்டத்தின்படி என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு முதலமைச்சர் சொல்லணும் அவர் வெளிப்படையாக சொன்ன வீடியோவை இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறோம் அதனால இந்த ஐம்பத்தி இரண்டு வாரம் ஒரு ஆண்டுல எத்தனை கண்காணிப்பு கூட்டம் கள்ளச்சாராயத்திற்காக தமிழகத்துல காவல்துறை அதிகாரிகள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நடத்தி இருக்கிறாங்க எத்தனையில முதலமைச்சர் பங்கேற்பாங்க சொல்லிட்டு எல்லாம் போய் அந்த நேரத்துல பத்திரிகை நண்பர்கள் சமாளிப்பதற்கு ஒரு பொய்யை சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க ஓராண்டு கழித்து அடுத்த இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது மறுபடியும் வந்து அடுத்த பொய்யை சொல்லுவாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் போன ஆண்டு கொடுத்த பிராமசம் முதல்ல சொல்லட்டுங்க அதே அவருக்கு பண்ணலையே அதே அவங்க செய்யலையே அடுத்த ஆண்டு மறுபடியும் நடக்கும் வரை நம் கண்ணை மூடிக்கொண்டதை பார்த்திருக்க வேண்டுமா இது முதல்ல வந்து சரவண் ஜனவர் ஆனா இதை விட வெட்க கேடு எதுவுமே இல்லனா கம்யூனிஸ்ட் கட்சி முதல்ல குதிச்சு வருவாங்க காவி வருவாங்க இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்க ஐயோ திமுக குற்றம் சுமத்தாதீங்க சமுதாயம் கெட்டு போச்சு அப்படிங்கிறாங்க அத்தராசுல வேறொரு மாநிலத்துல ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தால் இங்க முதல்ல கம்யூனிஸ்டாரை குதிப்பான் அப்புறம் கனிமொழி அக்கா குதிக்கும் அதை சுத்தி ஒரு கும்பல் ஜோதிமணி அக்கா இந்த காங்கிரஸ்ல மாணிக்கம் தாக்கூர் இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை திருமாவள வண்ணை இவங்களாம் குதிச்சுட்டு இருப்பாங்க தம்ம தம்மான்னு குதிப்பாங்க எதுக்குன்னா ராஜஸ்தான்ல ஒரு குக்கிராமத்துல அங்க இருக்கக்கூடிய குடிசையில அந்த குடிசுக்குள்ள ஏதோ நடந்துருச்சாமா இதெல்லாம் அவங்களுடைய ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் இத்தனை காலமாக மெழுகுவத்தி ஊர்வலம் அத்திராசு ஊர்வலம் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில மைய புள்ளியில ஐம்பத்தஞ்சு பேர் இறந்துருக்கிறா எங்க போச்சு உங்க மான ரோஷம் நீங்க உண்மையாலுமே மக்களுக்காக அரசியல் கட்சி நடத்துறீங்க மக்களுடைய பாதுகாவலராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு அந்த ரோஷம் எங்க போச்சு அதனால திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் முழு அடிமைகள் என்பதை இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உணர்த்தி இருக்கிறாங்க முழு அடிமைகள் ஒரு கண்டன குரலை காணாம் இதற்கு முன்னாடி யாராரோ வருவாங்க சமூக ஆர்வலர் சினிமா நடிகர்கள் யாராரோ கிளம்பி வருவாங்க இதக்கானா அதற்கான பேசலீங்கண்ணா டீஷர்ட் போட்டுட்டு வருவாங்க யாருமே பேசல அதெல்லாம் விடுங்கண்ணா இதை விட ஒரு பெரிய நிகழ்வு இரண்டரை ஆண்டு தமிழகத்தில் நடக்கலீங்கண்ணா முதலமைச்சர் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போகணும் ஒரே கேள்வி கள்ளக்குறிச்சி சென்னையிலிருந்து மூன்று மணி நேரம் பைலட் டெஸ்காட் கார்ல போனா ரெண்டரை மணி நேரம் ஹெலிகாப்டர் எடுத்தாருன்னா முப்பத்தஞ்சு நிமிஷம் கள்ளக்குறிச்சியில ஹெலிபேட் இருக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஹெலிபேடு அங்க போயிட்டு வர்றதுக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு ஹெலிகாப்டர் தமிழக அரசு வாடகை இல்ல முதலமைச்சர் வந்து கார்ல போனா சோர்ந்து போயிடுவாரு அவர் பாவம் சட்டப்பேரையில் பேசுறோம்னு சொன்னாங்கன்னா ஹெலிகாப்டர்ல போயிட்டுவாங்க அங்க போய் ஒரு நாள் தங்குங்க டிஜிபியையும் சீஃப் செக்ரெட்டரி கள்ளக்குறிச்சி கூட்டிட்டு போய் ரிவ்யூ மீட்டிங் அங்க நடத்துங்க கலெக்டர் ஆஃபீஸ்சர் ரிவ்யூ மீட்டிங் நடத்துங்க தமிழகத்தினுடைய உயர் அதிகாரிகளை கள்ளக்குறிச்சி கலெக்டர் ஆஃபீஸர் ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுங்க முதலமைச்சருடைய கேம்ப் ஆஃபீஸர் ரெண்டு நாளே கள்ளக்குறிச்சி மாத்துங்க ஏன் செய்யலீங்கன்னா இதெல்லாம் முதலமைச்சர் அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்கு துணை முதலவரா இருந்திருக்காங்க மல்டிபிள் டைம் அமைச்சரா இருந்திருக்கிறாங்க பலமுறை எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க ஏன்னா முதலமைச்சருக்கு நாங்களே இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை ஆனா ஏன் முதலமைச்சர் செய்யவில்லை என்றால் முதலமைச்சருக்கு தெரியும் அவர்னால கள்ளக்குறிச்சிக்குள்ள போக முடியாது மக்கள் முதலமைச்சரை விட மாட்டாங்க மக்கள் ரோட்டுக்கு வருவாங்க ஆள்கின்ற முதலமைச்சரையே கள்ளக்குறிச்சிக்குள்ள விடாத ஒரு நிலைமைதான் இன்னைக்கு கள்ளக்குறிச்சி நடந்திருக்கு அதனால் இதை எல்லாம் விட்டு விட்டு முதலமைச்சரை முதல்ல கள்ளக்குறிச்சிக்கு போட்டும் மக்களை பாக்கட்டும் கேம்ப் ஆபீஸ் கள்ளக்குறிச்சி டிக்ளேர் பண்ணட்டும்

சட்டப்பேரவையில் ஒரு காமெடி நடந்துச்சு நண்பர்கள் நீங்க எல்லாம் பிஸியா இருந்திருப்பீங்க பத்திரிகை நண்பர்கள் நீங்க எல்லாம் புதுசா வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு காங்கிரஸ் காங்கிரஸ் சட்டப்பேரவை எம்எல்ஏ ஹுசைன் மௌலானா அவர்கள் சட்டப்பேரவையில கேள்வி அந்த எம்எல்ஏக்கெல்லாம் புது வீடு கட்டி கொடுங்க வீட்டு வசதித்துறை அமைச்சரும் அண்ணன் முத்துசாமி தான் முதல எந்திரிச்சு எம்எல்ஏக்களுக்கு நிச்சயமாக வீடு கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சிரிச்சுட்டு சொல்றாரு ஆனா கள்ளக்குறிச்சியில மட்டும் அவங்க குடிசை வீட்டுல இருக்கணுமா அவங்க இருபத்தஞ்சு ரூபா பாக்கெட் சாராயம் குடிக்கணுமா அவங்க சாகணுமா ஆனா சட்டப்பேரவையில் அவர் கே கூட்டணி கட்சி வீடு கட்டி கொடுங்கன்னு அதே புரோகிபிஷன் மினிஸ்டர் முத்துசாமி அவர்கள் வீட்டு வீட்டுவசத்துறை அமைச்சராக இருக்கிற அவர் முத்துசாமி அவர் சொல்றாரு இல்லை இல்ல வீடு கட்டி கொடுக்கணும் எவ்வளவு வெட்க கேடுனா இன்னைக்கு பேசுற சப்ஜெக்ட் அது கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஐம்பத்தஞ்சு பேர் வீட்டை போய் பாருங்க வீட்டுக்குள்ள கால் வைக்க முடியாது பத்துக்கு பத்து வீடு நாலஞ்சு பேர் டென்டில் தங்கியிருக்கிறாங்க அவர்களுக்கெல்லாம் வீடு வேண்டாம் ஆனால் எம்எல்ஏக்கு ஒரு வீடு வேணும் இதான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் அதனால் இந்த கூட்டணி கட்சி ஒருவருக்கு ஒருவரை பாராட்டி கொள்வது உண்மையாலுமே மக்கள் இதை பார்த்து அழுவுறதா சிரிக்கிறதா தெரியாம இருக்கிறாங்க அரசியல் நீங்க சொல்லுங்க நடந்திருக்கு கேள்வி கேட்கிறோம் இது ஏதோ கல்வராயன் மலையில ஒரு கிராமத்துல மலை உச்சி கிராமத்துல இது நடக்கல கள்ளக்குறிச்சியினுடைய மையப்புள்ளியில டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நூறு மீட்டர்ல டிஸ்ட்ரிக்ட் ஹெட் கவார்டர்ஸ்ல நடந்திருக்கு இதைத்தான கேக்கிறோம் இது எப்படினா அரசியல் ரெண்டாவது முதலமைச்சர் ஏன் வரலின்னு கேட்கிறோம் தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டைலு நாய் செத்து போச்சுன்னா பிரதமர் வரணும் சென்னையில திருநாய் செத்து போச்சுன்னா பிரதமர் ஏன் வரலின்னு கேட்கிற திமுக கூட்டம் ஆனா கள்ளக்குறிச்சியில ஐம்பத்தஞ்சு பேர் செத்து போயிருக்காங்க அதனால இதைத்தான் நாங்க திரும்ப கேட்கிறோம் அத்தராசுல நடந்ததுன்னா மெழுகுவத்தி பிடிக்கக்கூடிய கனிமொழி அக்கா எங்கன்னா போனாங்க ராஜஸ்தான் குடிசையில் ஒரு நிகழ்வு நடந்தா அறிக்கை கொடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர் எங்க போனாங்க இதை கேட்டால் எப்படிங்கன்னா அது அரசியல் ஆகும் வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கோம் இன்றைக்கு மறுபடியும் உள்துறை அமைச்சருக்கு இரண்டாவது கடிதம் எழுதியிருக்கிறோம் நேஷனல் கமிஷன் ஃபார் எஸ் சி கம்யூனிட்டி அதாவது பட்டியல் இன சகோதர சகோதரிகளுக்கான தேசிய ஆணையம் தமிழகத்துக்கு உடனடியா வரணும் அவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று சகோதர ச நாற்பத்தி மூன்று சகோதர சகோதரிகள் பட்டியல் சார்ந்தவங்க பத்து பேர் பழங்குடி சார்ந்தவங்க கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பட்டியலான பழங்குடியினத்தை சார்ந்தவங்க அப்படிங்கறனால அந்த ஆணையம் உடனடியாக வந்து பார்க்கணும் அந்த ஆணையம் மாநில அரசுக்கு அறிவுறுத்தணும் எஸ்சிஎஸ்டி கேட்ட சேர்த்துங்க அதில் ஒரு காம்பன்சேஷன் வரும் எஸ்சிஎஸ்டி ஆக்ட் போட்டுட்டிங்கனாங்கன்னா அதில் ஆட்டோமேட்டிக்காக மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் தனியாக ஒரு காம்பன்சேஷன் இருக்குது அந்த பணமும் வரணும் அண்ணா இது வந்து இன்னைக்கு ஆர்கியூமெண்ட்டே கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு காசா ஆர்கியூமெண்ட் இல்லைங்கண்ணா தட் இஸ் நாட் அன் ஆர்கியூமெண்ட் அட் ஆல் கள்ளச்சாராயம் குடிச்சவங்க இறந்துட்டாங்க நல்லவங்களா கேட்டவங்களா விடுங்கண்ணா இன்னைக்கு குடித்த பிறகு வந்து நாம வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஆராய போக வேண்டாம் பல வீடுகளில் நாளைக்கு காலையில அடுப்பு எரியாது கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டுமோ தவிர குடிச்ச பிறகு நிவாரணம் கொடுக்கறதா சரியா தவிர அதுக்குள்ள நாங்கள் போக விரும்பலைங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு குடும்பத்துக்கு இன்னைக்கு செக் கொடுத்துட்டோம் இன்னைக்கு இடத்துல நாற்பது குடும்பத்திற்கு குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் இன்னைக்கு போய் செக் இஷ்யூ பண்ணிட்டோம் எதுக்கு நாளைக்கு காலையில சாப்பாடு செய்யறதுக்கு அவங்க கையில சாப்பாடு இல்லைனே உண்மைதானே அந்த குழந்தை மூணு வீட்டில் குழந்தை அப்பா அம்மா இல்லாம இருக்குனே ஈம காரியம் செய்யறதுக்கு அவங்ககிட்ட பணம் இல்லை நாங்கள் மனிதாபிமான அடிப்படையில் அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்கோம் அந்த கள்ளச்சாராய தப்பு தான் அதுக்காக எல்லாத்தையும் தப்பு தப்பு தப்புன்னு நீங்க சொல்லிட்டு போனா சமுதாயத்தை யாரு பாதுகாக்கிறதுனா அதனால நாங்கள் இன்னைக்கு கேட்டிருப்பது நேஷனல் கமிஷன் ஃபார் ஷெட்யூல் காஸ்ட் அந்த அமைப்பு உடனடியாக தமிழகத்திற்கு வரணும் தவறு செஞ்சிருக்கவங்கள அவங்களும் நடவடிக்கைக்கு பரிந்துரைக்கணும் நாங்கள் சொல்லிடுறோம் இந்த மோசமான ஆட்சியை நாற்பது நாற்பது வந்திருக்குது அதனால எந்த தேர்தலில் எது எதிரொலிக்கும் எனக்கு காசு நிறைய பேர் போட்டாங்க நாங்கள் நினைப்பது இது நிச்சயமாக இந்த தேர்தலிலே எதிரொலிக்க வேண்டும் இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இது எதிரொலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை காரணம் என்னன்னா ஒரு அரசியல் மாற்றம் நடக்குது மக்கள் ஒத்து பார்க்குறாங்க மக்கள் கவனிக்கிறாங்க அன்றாறம் விஷயத்திற்கு அரசுக்கு தண்டனை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல வெளியே வர வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு அறிக்கை கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி நிக்குது எல்லோரும் சேர்ந்து முடிவெடுத்திருக்கின்றோம் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பா அந்த அறிக்கையை பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் கொடுத்தோங்கன்னா வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறோங்கன்னா அதனால் நிச்சயமாக நம்முடைய வேட்பாளர் அவர் பேர் தான் இதுக்கு முன்னாடி போட்டியிட்டவர் ஒரு பெரிய வெற்றி பதிப்பார் என்பது எங்களுடைய நம்பிக்கை போராட்டத்தை கூப்பிட்டு வந்த போராட்ட டைம் அஞ்சரை முன்னாடி நாலு மணிலிருந்தே வந்து அப்படி என்ன பயம் நாலு மணிலிருந்தே வந்து பஸ்ஸை கொண்டு வந்து வெளியிலிருந்து வர்றவங்க எல்லாத்தையும் பிடிச்சு ஒரு ஒருத்தரையும் கொண்டு வந்து அடைக்க வேண்டிய பயம் போராட்டத்தில் என்னன்னு பண்ண போறோம் மைக் எடுக்கிறோம் பேசுகிறோம் பத்திரிகை நண்பர்கள் வருவீங்க மக்கள்கிட்ட நாங்க முறையிடுறோம் அதன் பிறகு அமைதியாக களைஞ்சு போறோம் அவ்வளவுதான் அதுதானே போராட்டம் கல் எடுக்கிறமா பஸ்ஸை போய் உடைக்கிறமா ஏதாச்சும் கலெக்டர் ஆஃபீஸை போய் கெரோ பண்றமா இல்லை பொது சொத்துக்கு ஏதாச்சும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு பொது சொத்துக்கு சேதம் ஏற்படுத்திருக்கிறோமா எங்கேயாச்சும் போய் அரசு பேருந்துகள் உடைச்சிருக்கிறோமா பாரதிய ஜனதா கட்சி கூட்டம்னா உங்களுக்கு தெரியும் அமைதியா வந்து முடிச்சுட்டு அமைதியா போற குரூப் இதெல்லாம் எங்கேயும் நாங்க சண்டையா போற ஆள் கிடையாது இதையெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து இங்கே பண்ணோம்னா என்னென்ன அர்த்தம் அதனால் வருவதற்கு முன்பே அப்படி அவசரப்பட்டு நாலு மணிலேருந்து கைது செய்வதற்கான காரணம் என்னன்னு ஏங்கண்ணே காவல்துறை பிளாக் எல்லாம் அவர்கள் கடமைய அவங்க செஞ்சாங்க அரசு சொல்றதை காவல்துறையின் மீது கோபம் இல்லை எனக்கு என்னன்னா அந்த ஸ்பாட்டுக்கு ஆல்ரெடி கைய வெட்டிக்கிறாங்க காலை வெட்டிக்கிறாங்க அதான் எனக்கு பயம் அதனால ஸ்பாட்ல தள்ளுமுள்ளு நடக்க கூடாது எங்களுடைய தொண்டர்கள் காவல்துறையை எந்த நேரத்திலும் கூட தொடக்கூடாது என்பதுல உறுதியாக இருக்கும் ஒரு தள்ளுமுள்ளு கூட எங்க மேல வந்துடக்கூடாது அது நான் வந்து அவங்க நம்மளை புடிச்செலுத்து தூக்கி அதை ரெண்டு பேர் தள்ளி எங்களுடைய த்ரீ ஃபிஃப்டி த்ரீ போடுவாங்க இல்ல தொண்டர்கள் தலைவர்களை பாதுகாக்க வந்தாங்க முந்நூற்றி ஐம்பத்தி மூணு அதில் ரெண்டு பேர் ஜெயிலுக்கு போய் எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் இருப்பாங்க அந்த விளையாட்டே நமக்கு வேண்டாம் நீங்க பண்ணதுக்கு அப்புறம் நானா வந்து நான் இந்த இன்னைக்கு அப்ளை பண்ணிட்டோம் உட்காந்துக்கறேன் கருநாகராஜன் அவர்கள் தலைமையில பால் கனகராஜன் அப்ளை பண்ணியிருக்காங்க இன்னைக்கு எல்லா நீதிபதிகளுமே இன்னைக்கு ஹைகோர்ட் இன்னைக்கு லீவ் எல்லா நீதிபதிகளும் இன்னைக்கு ஒரு ஒரு செமினார்ல எல்லாம் இருந்தாங்க அதனால் இன்னைக்கு நீதிமன்றத்தை நாங்கள் அப்ளை பண்ணியோ இன்னைக்கு அணுக முடியல நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதனால் முதல்ல நீதிமன்றம் எப்போ அமர்வு வருமோ அப்படி நிச்சயமாக எங்களுடைய ரெட் பட்டிஷன் அவங்க எக்ஸாமின் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு அதன் பிறகு ஒரு புதிய தேதியை பெற்று மறுபடியும் கோர்ட் அனுமதியோடு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அது நாங்கள் ரொம்ப தெளிவா இப்போ சென்னை போகணும் இன்னைக்கு நைட் அன்புமணி ராமதாஸ் சொன்னோட மீட்டிங் இருந்தது அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான மீட்டிங் எல்லாம் நீ கேன்சல் பண்ணிட்டு இங்கே உட்கார வேண்டிதான் வேற என்ன பண்றது இவங்க எல்லாம் போகும்போது கடைசியாளாக நானும் வெளியே செல்வேன் सत्य दु सोधन है जी सत्य <laughs> <पारें पाता के। laughs> <पारें पाता के। laughs>